ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னா big chicken roast. Chicken roast எப்படி செய்ய போகிறேன்றத நம்ம வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாருங்கள், இப்போ நான் வந்து சிக்கன் எடுத்துக்கிறது வந்து ஒரு கிலோ சிக்கன் எலும்புலாம் சிக்கன் எடுத்து வச்சுருக்கிறேன். இப்போ நம்ம அது கூட என்னென்ன ஆட் பண்ணுறன்றதை பார்க்கலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, நம்ம வந்து ஒரு ஸ்பூனு வீட்டு பொடி, ஒரு கால் ஸ்பூனு வந்து மஞ்சள் பொடி, ஒரு கால் ஸ்பூனு அதே கால் ஸ்பூன் வந்து பெப்பரு. அடுத்தது வந்து நம்ம நீட் நீட்டாக கட் பண்ணி வச்சது ஒரு பெரிய சைஸு ஒரு வெங்காயம். இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் இதை மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். பாருங்கள், நம்ம ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தது வந்து நம்ம நம்ம வந்து பானில் வச்சோம், சூடு ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம ஜாஸ்தி இதுக்கு எண்ணெய் ஊற்றணுன்றதில்ல, ஒரு ரெண்டு ஸ்பூன் ஊற்றினா போதும். எண்ணெய் ஊற்றி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து இந்த மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற மசாலா இதில் ஆட் பண்ணிக்கலாம். இது வந்து ரொம்ப குயிக்காக முடியும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அஞ்சு நிமிஷத்தில் இந்த குயிக்காக முடிஞ்சிடும். இது வந்து நம்ம மூடி வைக்கக்கூடாது, சிம்மிலே வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சா போதும். இது நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு. எப்படி இருக்குது பாரு பார்க்குறதுக்கே. நம்மளுக்கு நம்ம போட்ட எண்ணெய் வந்து கரெக்டாக நம்மளுக்கு அந்த அளவுக்கு பிரிஞ்சு வர மாரி ஆகிடும் பார்க்குறதுக்கு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷம் இருந்தால் போதும், முடிஞ்சுதான், அவ்வளோதான். ரெண்டு நிமிஷம் விட்டு எப்படி இருக்குதுன்றத நம்ம பார்க்கலாம். பாருங்கள், ரெண்டு நிமிஷம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். நம்மளுக்கு சிக்கன் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம அதை சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குதுன்றத பார்த்து சொல்லலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு நம்ம வேறு பிளேட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இங்கே பாருங்கள், முட்டை, வெள்ளரிக்காய், சிக்கன் ஒரு கிலோ முடிஞ்சது. செமையாக அட்டகாசமாக பண்ணி ஆயிடுச்சு. இது எதுக்கு செஞ்சேன்னா, எதுக்கு கூட சாப்பிட போகிறோன்னா, கீ ரைஸ் கீ ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்காக. நாங்கள் சாப்பிட்டு டேஸ்ட்டை பார்த்து உங்களுக்கு சொல்கிறோம். பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோடய வீடியோவுக்கு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது எதுக்காக நான் செஞ்சேன்னா கீ ரைஸ் கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. நன்றி. அஸ்ட்டு நெக்ஸ்ட்டு வீடியோவுக்கு பார்க்கலாம்.